நம்ம மனசு தாங்க மிகப்பெரிய பலம். இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு? பொதுவாக நம்ம ஆயுள் காலம் எவ்வளவுங்க? எத்தனை வயசு? நூறு வயசு. யாராவது நம்ம நினைக்கும் போது ஃபோன் பண்ணாங்கன்னா உனக்கு ஆயுசு நூறு, எவ்வளோ அல்பத்தனம் பாருங்க. நூறு வயசு தான் வாழணும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். நம்மளுடைய எண்ணமே என்னவா இருக்குது? நூறு வயசு தான். ஆனால் உண்மையிலேயே நூறு வயது அப்படிங்கிறது வெறும் எண்கள் தான், வெறும் நம்பர்ஸ் தான். நீங்கள் ஓஷோ ஒரு புத்தகத்தில் ரொம்ப அழகாக பதிவு செய்திருக்கிறார். காஷ்மீர், அஜர்பைஜான், அஜர்பைஜான் ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? இப்போ ஒரு படம் வந்ததில்ல, தலை படம், அது என்ன படங்க? விடாமுயற்சியா? அந்த படத்தில் ஒரு ஊர் வரும் தெரியுமா, ஒரு நாடு. அந்த நாடு அஜர்பைஜான். அங்கே காஷ்மீரில், உஸ்பெகிஸ்தான் மாதிரி நாட்டில எல்லாம் சர்வசாதாரணமாக நூற்றி இருபது வருஷம் வாழ்வாங்களாம். சர்வசாதாரணமாக நூறு வருஷம் தாண்டி நிறைய பேர் வாங்க வாழ்வாங்களாம். ஜப்பானில், சைனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வரு வயதை கடந்த நிறைய பெரியவர்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, கார் ஓட்டிட்டு போவாங்க, பெட்ரோல் பல்கில் வேலை பார்ப்பாங்க, சர்வசாதாரணமாக இருப்பாங்க. எத்தனை வயசுன்னு கேட்டால் ஒன் டென் அப்படிம்பாங்க. நமக்கு தான் அதிர்ச்சி ஆயிரும். நமக்கு அறுபது வயசு கடந்து யாராவது வாழ்ந்தாலே இவங்க என்னைக்கு போய் சேருவாங்க, இவங்க சொத்து நமக்கு வரும்னு ஏக்கமாயிருது. எழுபது வயசை கடந்து அவங்களுக்கே பதட்டமாயிருது, சீக்கிரம் போய் சேர்ந்துடணும், எழுபது வயசு வாழ்ந்துட்டேன், ஏன் என்ன எழுதியா வச்சிருக்க எழுபது வயசு தான் நீங்கள் வாழணும்னு. உங்களுடைய வயது என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள், உங்களுடைய எண்ணம் தீர்மானிக்கட்டும். இல்லை இன்னொருத்தர் தீர்மானிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓஷோ தான் சொல்லுகிறார், ஒரு ஒவ்வொரு இந்த மாதிரி இடத்துல நூற்றம்பது வயசு வரைக்கும் சாதாரணமாக வாழ்வாங்களாம். அதனால தான் ஜார்ஜ் பெர்னாட்ஸா ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார், லண்டனில் இருந்து அவருக்கு தொண்ணூறு வயசு, நான் இனிமேல் இந்த லண்டனில் வாழ விரும்பலை, ஒரு கிராமத்தில் போய் வாழ விரும்புகிறேன், லண்டன்லேருந்து ரொம்ப தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் கூட இருந்தவங்க கேட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ வயசில் போய் நீங்கள் அங்கே வாழணும்னு விரும்புகிறீங்க? இல்லைப்பா, அந்த கிராமத்து வழியாக வரும்போது நான் ஒரு கல்லறையை பார்த்தேன், அந்த கல்லறையில் ஒரு வாசகம் எழுதியிருந்தது, அந்த வார்த்தை தான் என் வாழ்க்கையவே மாத்துச்சு அப்படின்னார். அப்படி என்ன எழுதியிருந்தது? இந்த கல்லறையில் உறங்குபவர் நூற்றி இருபது வயதானவர், இவ்வளவு இளம் வயதில் இவர் இறந்திருக்க கூடாது, இந்த அகால மரணத்திற்கு வருந்துகிறோம்னு எழுதியிருக்காங்க. நூற்றி இருபது வயசுல. அந்த ஊர்க்காரங்க சர்வசாதாரணமாக நூற்றம்பது வயசு வாழ்வாங்களாம். அப்போ முப்பது வயசுக்கு முன்னாடியே இவர் இறந்துட்டாருன்னு வருத்தப்பட்டு கல்லறையில் எழுதியிருக்காங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வாழ்ந்தா இது மாதிரி வயதை மனதில் கொள்ளாது வாழ்க்கையின் அனுபவத்தை மட்டுமே மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுகிற இந்த ஊர்ல தான் நான் வாழ்வேன், அங்கே போய் வாழ்ந்து நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்து தான் இறந்து போயிருக்கிறார். அப்ப வயது என்பது கூட வெறும் எண்கள் தான். நம் எண்ணங்களின் உயரம் அதிகமாக இருந்தால் நூற்றி இருபது வயது வரைக்கும் நாம் கம்பீரமாக வாழ முடியும். நம்ம ஊர்லேயே பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்களே ஒரு அம்மா, பாப்பம்மான், நூற்றி ரெண்டு வயசுல பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் வாழ்ந்துதான் அவர்கள் மறைந்தார்கள். பத்மஸ்ரீ விருது வாங்கும்போது கூட அவங்களே இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே மம்பட்டி எடுத்துகிட்டு போய் வயலுக்கு போய் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு விழாவில் நாங்கள் பார்த்தோம், கல்யாண மாலை நடத்துகிற ஒரு விழாவில். அப்போ அவங்களுக்கு நூற்றி ரெண்டு வயசு. சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் அவங்க காலை தொட்டு கும்பிட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நல்லா இரு தம்பி அப்படின்னாங்க.
ஐயாவை ஒருத்தர் தம்பின்னு சொல்கிறத நாங்கள் அன்னைக்கு தான் பார்த்தோம். அவ்வளவு வயசானவங்க அந்த அம்மா. ஆனால் அவ்வளவு ஆரோக்கியமாக யார் வந்தாலும் அவங்க டக்கு டக்குன்னு எந்திரிச்சு நின்று வணக்கம் சொன்னாங்க. நாங்கள் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஆனால் அந்த அம்மா அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்போ வயது என்பது நம்முடைய உடலில் இல்லை, நம்முடைய எண்ணத்தில் இருக்கிறது என்பதை நம்ம ஊரிலேயே எத்தனையோ பெரியவர்கள் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அறுபது வயசாயிருச்சுன்னா கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு நீங்களா பெட்டி படுக்கையை ரெடி பண்ணாதீங்க. இந்த காலம் நமக்கு எவ்வளவு ஒரு தூரத்தை தந்திருக்கிறதோ அவ்வளவு தூரமும் நான் கம்பீரமாக பயணித்து விட்டுத்தான் போவேன் என்று நீங்கள் உங்கள் வயதுக்கு கற்றுக் கொடுங்கள். அதனால் மரணம் என்பது கூட நம்ம மனதின் நம்பிக்கை தான். அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நம்ம வாழ்க்கையிலே கஷ்டமான வேலை அப்படின்னா என்ன தெரியுமா? வாழ்க்கையிலே நிறைய வேலை இருக்குது. ஆனால் எல்லாராலையும் வேண்டான்னு சொல்லப்படுகிற ஒரு வேலை இருக்குது. எனக்கு வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வேலை இருக்குது. என்ன தெரியுமா அது? இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வேலை. யாராவது சந்தோஷமாக நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு ஒரு பாலிசி போடுறேன்னு யாராவது சொல்லியிருக்கோமா? நம்ம சொல்லாததுக்காக அவர் வராமல் வந்திருக்காரா? அவர் ஃபோன் போட்டுகிட்டே இருப்பார். நம்ம பார்க்குற இடத்துலலாம் வந்து நின்றுட்டே இருப்பார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக வந்துக்கிட்டே இருப்பார். எந்த நம்பிக்கை அவரை அந்த வேலையை செய்ய தோன்றுகிறது? யோசிச்சு பார்க்குறீங்களா? அதில் கூட அவருக்கு ஒரு முயற்சி இருக்கிறது. இந்த தொழிலில் என்னால் ஜெயிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்கிறது. இன்னொருத்தருடைய வாழ்வை காக்க வேண்டிய பணியில் நான் இருக்கிறேன் என்கின்ற உயர்ந்த கொள்கை அவர்கிட்ட இருக்குது. ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறார். அவர் அவர் பிஏட்ட சொல்வாராம், யார் வந்தாலும் உள்ள விடு, இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் யாராவது வந்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னு இருக்கிறார். சரிங்கய்யா அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஒரு நாள் இருபத்தஞ்சு அப்பாயின்மெண்ட்டு அவங்கக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு அப்பாயின்மெண்ட்டு ஃபோனில் நேரில் விசிட்டிங் கார்டு கொடுத்து இவர் எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு துரத்திட்டார். கடைசி நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு வயதான இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வந்து, சாரை பார்க்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க. இவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே இருபத்தஞ்சு பேரை வேணாம் வேணான்னு விரட்டியாச்சு. இருபத்தி ஆறாவதாக ஒரு பெரிய வேற வந்து நிற்கிறாரே அப்படின்னு அந்த பணக்காரர்கிட்ட சொல்கிறார், ஐயா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இருபத்தஞ்சு பேர் வந்தாங்க, எல்லாரையும் வேணான்னு சொல்லியாச்சு, எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் வேணான்னு சொல்லியாச்சு. இப்போ கடைசி கடைசியாக ஒரு பெரியவர் வந்திருக்காரு, நீங்கள் சும்மா பார்த்துட்டு அனுப்புங்களேன். சரிப்பா உள்ளே அனுப்பு, இவ்வளோ பேர் போராடி இருக்காங்களா, வர சொல். இப்போ அந்த பெரியவர் வந்து உட்காந்து அவர் சொல்ல வந்ததை பூரா அழகாக உருக்கமாக சொல்கிறாரு. இவருக்கு பிடிச்சி போய் ஒரு பெரிய தொகை அவருக்கு செக் எழுதி கொடுக்குறார். கொடுத்துட்டு அவரை சொல்கிறார், நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி, ஏன்னா எனக்கு இன்சூரன்ஸ் போடுறதும் பிடிக்காது, யாராவது கேட்டு வந்தாலும் பிடிக்காது. இன்னைக்கு பத்து பதினஞ்சு பேர் வந்து போராடி இருக்காங்க, எல்லாரையும் போக சொல்லிட்டு கடைசியாக உங்களுக்கு தான் நான் வாய்ப்பும் கொடுத்துருக்குறேன், இந்த பாலிசியும் கொடுத்துருக்குறேன். இந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, பத்து பதினஞ்சு பேர் இல்லை சார், இருபத்தஞ்சு பேர். ஆமாம் ஆமாம் இருபத்தஞ்சு பேர். உங்களுக்கு எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த இருபத்தஞ்சு பேருமே நான் தான்.
நான் தான் ஃபோனில் அப்பாயின்மெண்ட் கேட்டேன், ஆளை விட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், விசிட்டிங் கார்டு கொடுத்து அப்பாயின்மெண்ட் கேட்டேன். இருபத்தஞ்சு தடவை நான் முயற்சி செஞ்சுட்டு இருபத்தி ஆறாவது தடவை நானே வந்தேன் அப்படின்னாராம். அப்போ இத்தனை தடவை தேவையில்லை என்று அனுப்பப்பட்ட பிறகும் பொறுமையோடும் ஒரு மனிதன் காத்திருக்க முடியும் என்றால் காத்திருப்பும் வெற்றி தரும் என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு பக்குவங்க. காத்திருக்கிற பொறுமை இருக்கிறது இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய தகுதி. அதுதான் பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி. நம்ம குழந்தைகள்கிட்ட அந்த பொறுமை இருக்கா? நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஏதாவது ஒன்றுக்கு காத்திருக்க சொல்லுங்களேன், ஏதாவது ஒன்று. இப்போ சினிமா தேட்டர் போகணும்னா கரெக்ட் டயத்துக்கு தான் அவங்க வருவாங்க. ம் எதுக்கு அங்கே போய் பத்து நிமிஷம் காத்திருக்கணும்? நமக்கு சரியான நேரத்துக்கு போவோம். ஹோட்டலுக்கு சாப்பிட போய் ஆர்டர் தான் கொடுத்துருப்பான், அந்த சர்வர் அங்கே தான் போயிருப்பார். எப்போ வரும் எப்போ வரும் கேளுமா, நீ எப்போ வரும்னு கேளு. ஏன்டா உன் கண்ணுக்கு முன்னாடி தானே அவர் இருபது நிமிஷம் ஆகும்னு சொன்னார். எதுக்கு இருபது நிமிஷம் ஆகுது? பொறுமையே கிடையாது. வீட்டில் ஒரு தோசை சுட்டுட்டு அடுத்த தோசையை கொண்டு வரவங்கள தட்டை எடுத்து வச்சுட்டு இன்னும் ச வல்லையா வல்லையா வல்லையா. அடுத்த தலைமுறைக்கு பொறுமை என்றால் என்ன என்றே தெரியவில்லை. காத்திருப்பின் பக்குவம், காத்திருப்பின் வெற்றி என்பது என்ன என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. காத்திருப்பு என்பது ஒரு மிகப்பெரிய தலைமைத்துவம் என்பதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா சில நேரம் நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் சரி, எவ்வளவு போராடினாலும் சரி, அந்த காரியம் நடக்கவே நடக்காது. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? கம்முன்னு இருந்துடணும். எவ்வளோ போராடியும் ஒன்று நடக்கலையா, எவ்வளவு முயற்சி செஞ்சும் அது நடக்கலையா, நம் எமக்கு எதிர்ப்பாகவே எல்லாமே நடக்குதா, துயரமாகவே வந்துட்டு இருக்கா, கம்முன்னு இருந்துருங்க. ரெண்டு மூணு நாள் எந்த எதிர்வினையும் மாற்றாமல் அமைதியாக இருந்தாலே அந்த பிரச்சனை தானாக தீர்ந்து விடும் என்பதுதான் உண்மை. ஏன் இன்னைக்கு இந்த டைவர்ஸ்லாம் அதிகமாகுதுன்னு நினைக்கிறீங்க? உடனுக்குடனே ரியாக்ஷன். இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லியே ஆகணும், அவங்க ஒன்று செஞ்சால் இவங்க ஒன்று செஞ்சே ஆகணும். ஆனால் அன்னைக்கு நம்ம அப்பா ஆயிரம் சொல்லுவார், அம்மா அமைதியாக இருப்பாங்க. ஏம்மா உனக்கெல்லாம் உணர்ச்சியே இல்லையாம்மா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, அப்பா உன்னை இவ்வளோ திட்டுறார் அமைதியாக இருக்க, இன்னைக்கு அமைதியாக இருக்கேன்ல, நாலு நாள் கழித்து நான் அவரை திட்டுவேன், அப்பா அவர் அமைதியாக இருப்பார். அப்பாவின் அமைதியும் அப்பா கத்தும்போது அம்மா காத்த அமைதியும் தான் நம் இல்லற வாழ்க்கையை இவ்வளவு தூரம் இழுத்து வந்திருக்கிறது என்பதுதான் நம் குடும்ப தலைவர்களின் வெற்றி. எதுக்கெடுத்தாலும் பதிலுக்கு பதில், பதிலுக்கு பதில். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட அதான் பிரச்சனை. ஒரு மேனேஜர் கோவமா திட்டுறார், நம்ம மேல தவறே இல்லை. ஹெட்மாஸ்டர் கோவமா திட்டுறார், இந்த டீச்சரா இருக்கவங்க மேல தப்பே இல்லை. உடனே பதிலுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இந்த வேலையை வேணாம் போயா அப்படின்னு வந்துட்டா யாருக்கு லாஸ்? கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்ப போய், சார் என் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்னைய திட்டிட்டீங்க, ஐயோ சாரி சாரி நான் கவனிக்கல சொல்வாரா இல்லையா? நம்ம குடும்பத்திலையும் அப்பா திட்டிட்டார், இல்லை நம்ம சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தங்க நம்மளை புரிந்து கொள்ளாமல் திட்டுகிறார்கள் என்றால் அந்த அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம் பக்கம் உள்ள நியாயத்தை சொன்னால் யாராக இருந்தாலும் காது கொடுத்து கேட்பார்கள். உடனுக்குடனே ரியாக்ஷன், உடனுக்குடனே எதிர்வினை ஆற்றுவதுதான் இன்றைக்கு நம் குடும்பங்களில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்துகிறது. வேலைக்கு செல்லுகிற இடத்திலும் இந்த பொறுமையின்மை தான். ஒரு ஆள் ஒரு வருஷத்துல பத்து வேலைக்கு மாறிடுறான். ஏன்டா பத்து கம்பெனி ஏன் மாறின? பத்து மேனேஜரும் சரியில்லை. பத்து மேனேஜர் எப்படி சரியில்லாமல் இருப்பாங்க? நம்ம சரியில்லை என்பதுதான் உண்மை. அதை ஒத்துக்கொள்ளுகிற பக்குவம் வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். மகாபாரதத்தில் ஒரு கிளைக்கதை ஒன்று உண்டு. இப்போ சீக்கிரம் முடிச்சிருவோம் ரெண்டு விஷயத்தோட. ஒரு கிளைக்கதை, மகாபாரத கதையை விட்டுட்டு நிறைய கிளைக்கதைகள் உண்டு. அதில் ஒரு கதை, ஒரு மரத்தில் ரெண்டு ஒரு ஜோடி புறா உட்காந்துருக்காங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விழுப்புரத்தில் புத்தக திருவிழாலாம் ரொம்ப நல்லா நடந்து முடிய போகுது, அடுத்த வருஷம் எப்படா வரும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது கொஞ்சம் வெளியில் எங்கேயாவது போகலாமான்னு யோசிக்கிறாங்க. வானத்தில் ஒரு கழுகு வட்டமிட்டுட்டு இருக்குது. நம்ம இப்போ பறந்து போனால் அந்த கழுகு பிடிச்சிரும், அதனால் நம்ம இங்கே மரத்துலேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக திரும்பி பார்க்குது ஒரு புறா. ஒரு வேடன் அம்பை எடுத்து இந்த ரெண்டு புறாவையும் ஒரே ஷாட்டில் அடிக்கிறதுக்கு குறி பார்த்துட்டு இருக்கான். இப்போ பெண் புறா பதட்டமாகுது, ஏங்க அவன் நம்மளை குறி பார்த்து அடிச்சிருவான் போல, ரெண்டு பேரும் அடித்தாலும் கஷ்டம், ஒருத்தரை விட்டு ஒருத்தரை கொன்னாலும் நம்ம வாழ முடியாது, வாங்க நம்ம அதுக்கு பறந்தே போயிடலாம். இப்போ கணவன் புறா சொல்லியிருக்கிறது, மேலே போனாலும் சாவு, இவன் நம்ம மேலே குறி பார்த்து அடித்தாலும் சாவு, ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு மேலே போனால் கண்டிப்பாக சாவு. ஒருவேளை அந்த வேடனுடைய குறி தப்பினால் நமக்கு வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே இருப்போம் என்று அந்த புறா சொன்னதாம். வேடன் ரொம்ப கரெக்டாக குறி பார்த்து அம்பை எய்கிறான். அவன் காலுக்கு கீழே இருந்து ஒரு கட்டெரும்பு அவனை கடிச்சிருது. இந்த அம்பு குறி தவறி மேலே பறந்து கொண்டிருந்த கழுகை அடித்து விட்டது. இப்போ கழுகு கீழே விழுந்துருச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமா பறந்துட்டாங்க. அந்த ஒரு நிமிட பொறுமை, அந்த ஒரு நிமிட காத்திருப்பு இரண்டு உயிர்களை காப்பாற்றியது என்றால், சில நேரங்களில் ஓங்கி ஓங்கி சத்தம் எழுப்புவதை விட அமைதியாக இருப்பதும் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து தரும் என்பதை தலைமை பண்பில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கட்சி தலைவர்கள்லாம் பாருங்க, ஆட்சியில் இல்லாதப்ப அப்படியே பொறுமையா இருப்பாங்க. அவங்களுக்கான காலம் வரும்போது அப்படி ஏறி வந்து அந்த இடத்தை பிடிப்பார்கள். தோத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அழுதுகிட்டு ஓட மாட்டாங்க. அவங்க மறுபடி காத்திருந்து அந்த இடத்தை பிடிப்பார்கள் என்றால் அவர்களுக்குள்ளே எவ்வளவு பொறுமையும் காத்திருப்பும், காலம் கனிந்து வரும் வரை அவர்கள் பொறுமைசாலியாக இருப்பதால் தான் இவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறார்கள் என்றால், காலம் வரும் வரை காத்திருக்கிற குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த புத்தகம், இதெல்லாமே புத்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டது தான். எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை இந்த புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையில நாம் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, நாமே போராடி நாமே ஒவ்வொரு வழியாக கண்டுபிடிச்சி முன்னேறி போவது. இன்னொன்று, நமக்கு முன்னாடி போராடி ஜெயிச்சு முன்னேறி இருப்பாங்கல்ல, அவர்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை எடுத்துக்கொள்வது. எது எளிய வழி?
ரெண்டாவது வழிதான் எளிமையான வழி என்றால் இந்த புத்தகங்களை கை கொண்டு வாழ்க்கையை வெற்றி கொள்ள பழக வேண்டும். ஏன் இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்கு? பகத்சிங் தூக்கு தண்டனை நிறைவேற்ற போறாங்க. தூக்குக்கு அழைக்கும் வரைக்கும் அவன் புத்தகம் படித்து கொண்டு இருக்கிறான், லெனினுடைய புத்தகம். ஏன்பா இதை படிச்சுக்கிட்டு இருக்கிற? ஏன் கடைசி நேரத்தில் கூட அதை படித்து அவர் எங்கேயும் போய் பேச போறாரா, இல்லை புத்தகம் எழுத போறாரா? கடைசி நேரத்தில் கூட ஒரு புத்தகத்தில் இருக்கிற ஒரு செய்தியை உள்வாங்கி கொண்டுதான் சாக வேண்டும் என்று இந்த இந்திய மண்ணில் ஒரு போர் வீரன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். அறிஞர் அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சை, புற்றுநோய் அறுவை சிகிச்சை. அவர் சொல்றார், ஒரு நாள் தள்ளி போட முடியுமா? ஏன், ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? இல்லை, ஒரு புத்தகம் படித்து கொண்டிருக்கிறேன், அந்த புத்தகத்தை படித்து முடித்து விட்டு நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒருவேளை ஆப்ரேஷன் முடிந்து நான் பிழைக்கவில்லை என்றால் ஒரு புத்தகத்தை முடிக்காமலேயே போய்விட்டேன் என்கின்ற மன வருத்தத்தோடு நான் போய் சேர முடியும். இப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மனிதர்கள் கடைசி நேரத்தில் கூட புத்தகத்தை வாசித்து கொண்டிருந்தார்கள் என்றால் இந்த புத்தகத்திற்குள் ஒரு மிகப்பெரிய புதையல் அடங்கி இருக்கிறது. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சிலப்பதிகாரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தமிழ் காப்பியம். அதில் ஒரே ஒரு விஷயம், கண்ணகி பாண்டியனுடைய அரசவைக்கு வர்றாங்க. இந்த ஆளுமைங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு பாருங்க. அரசவைக்கு வர்றாங்க. இப்படி நீர் வழியும் கண்களோடு வந்திருக்கிறாயே, நீ யார் அப்படின்னு பாண்டிய மன்னன் கேட்கிறார். இப்போ கண்ணகி பதில் சொல்லணும். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? என் பேர் இந்த மாதிரி சுப்பிரமணி, நான் விழுப்புரத்தில் இருக்கிறேன், இந்த குடும்பத்திலேருந்து வர்றேன், இல்லை என்ன படிச்சிருக்கேன், இதானே நம்ம அடையாளம். ஆனால் கண்ணகி என்கின்ற இந்த தமிழ் மண்ணின் கதாநாயகி அந்த மன்னனை பார்த்து சொல்லுகிறாள், தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என் பதியே. மொத அவ ஊரை சொல்றா. அந்த ஊரை யாரை வைத்து அவள் அடையாளம் சொல்கிறாள் தெரியுமா? எங்க ஊரை ரெண்டு ராஜா ஆட்சி செஞ்சாங்க. ஒருத்தன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் உட்கார்ந்துருக்கிறான். ஒரு புறாவை ஒரு பருந்து துரத்திக்கிட்டு வருது சாப்பிட்றதுக்காக. அந்த புறா பதறி பயந்து போய் இந்த அரசனுடைய மடியில் உட்காருது. இந்த அரசன் கேட்குறான், உனக்கு என்ன பிரச்சனை? இந்த பருந்து என்ன சாப்பிட வருது. பருந்து கேட்குறான், இந்த புறாவை விட்டுறேன், இவ்வளோ பயப்படுதில்ல, உயிருக்கு இவ்வளோ அஞ்சு என்கிட்ட அடைக்கலம் வருகிறது, இதை விட்டு விடேன். இப்போ அந்த பருந்து கேட்குறது, அப்போ அதற்கு சமமான எடை உள்ள உணவை எனக்கு கொடு, மாமிசத்தை எனக்கு கொடு, நான் அந்த புறாவை விட்டுறேன். பருந்தோடைய கேள்வி நியாயமானது தானே. என் சாப்பாடுக்கு நான் எங்கப்பா போவேன், எனக்கு சாப்பாடு கூட அதை விட்டுறேன், அதுக்கு சமமான சாப்பாடு. இப்போ அரசன் என்ன செய்யலாம்? அரசனாக இருக்கிறவன் என்ன செய்யலாம்? ஒரு கசாப்பு கடையில் மட்டனோ சிக்கனோ வாங்கி அந்த புறாவுக்கு ஈக்குவலாக நிறுத்து அந்த பருந்துக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஆனால் அந்த அரசன் என்ன செய்கிறான்? அந்த புறாவுக்கு சமமாக தன் தொடைக்கரியை அறுத்து அந்த தராசு தட்டில் வைக்கிறான்.
எப்பேற்பட்ட நீதி வழங்குகிற அரசன். ஒரு புறா அடைக்கலம் வந்தாலே தன் சதையை தரக்கூடிய சிபி சக்கரவர்த்தி என்கின்ற ஒரு மன்னன் பிறந்த ஊரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றான். இன்னொருத்தன் எங்க ஊர்ல இருந்தான். ஒரு ஆராய்ச்சி மணியை அவன் அரண்மனை வாசல்ல கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அதை யாருமே அடிச்சதில்லை, ஏன்னா பிரச்சனையே இல்லை. திடீர்னு ஒரு பசு வந்து அந்த ஆராய்ச்சி மணியை அடிக்குது. அரசன் வந்து கேட்குறான், என்னவா அப்படின்னு. இந்த பசுவுடைய கன்றை உங்க மகன் இளவரசன் தேரில் வரும்போது ஏற்றி கொன்னுட்டான், அதுக்கு நீதி கேட்டு இந்த பசு வந்திருக்குது. இப்போ பசு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், நம்மளுக்கு எதுவும் தலையெழுத்து இருக்கா? அரசனுக்கு தலையெழுத்து இருக்கா? உடனே அரசன் நீதி வழங்கினான். எப்படி அந்த பசு தன் கன்றை இழந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறதோ அதே கஷ்டத்தை அனுபவிப்பதான் இதற்கான நீதி. என் மகனை தேரில் ஏற்றி நான் கொள்ளுகிறேன் என்று அதை செஞ்சான் மனுநீதி சோழன் என்று ஒரு மன்னன். இந்த ரெண்டு அரசர்கள் ஆட்சி செய்த நாட்டிலிருந்து நான் வருகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாமனாரை சொல்றா, அதுக்கப்புறம் தன் தகப்பனாரை சொல்லுகிறாள், அதற்கப்புறம் கணவனை சொல்லி கண்ணகி என்பது என் பெயரே அப்படிங்கிறார். இந்த பாடல் ஏன் காலத்தை தாண்டி நிலைத்து நின்றிருக்கிறது என்றால், ஒரு ஆளுமை திறன் மிக்க அரசன் எப்படி இருந்தால் ஒரு சாதாரண எளிய குடிமகள் இன்னொரு தேசத்தில் வந்து தன் நாட்டை பற்றி உயர்வாக சொல்லுவாள் என்பதற்கு இந்த பாட்டு ஒரு அடையாளம். அதுலேயும் கண்ணகி எப்படிப்பட்ட ஆளுமை, அது வரைக்கும் வீட்டை விட்டு அவ வெளியில வந்ததே கிடையாது. வண்ணச் சீரடி மண் மகள் அறிந்திலள் என்று நம்முடைய இளங்கோவடிகள் எழுதுகிறார். இந்த மண்ணில் அவ கால் பதிஞ்சதே இல்லையா, வீட்டுக்குள்ளேயே வளர்ந்திருக்கிறாள். ஆனால் தன் கணவனுக்கு ஒரு பிரச்சனை, நீதிக்கு ஒரு அவமானம் என்றால் கையில் ஒற்றை சிலம்புடன் அறியாத நாட்டில் ஒரு மன்னனுக்கு முன்னால் தேரா மன்னா, அறிவு கெட்ட மன்னா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆளுமை திறன் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு இருந்திருக்கிறது என்றால் அவள்தான் நம்முடைய கதாநாயகி என்பதை நம்முடைய பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம எங்கெங்க இருக்கிறவங்களெல்லாம் ரோல் மாடலாக சொல்றோம் இல்லையா, அந்த பெண் அதை செஞ்சாங்க, இந்த பெண் இதை செஞ்சார்கள். ஆனால் கண்ணகி தான் நம் தமிழ்நாட்டின் நம்முடைய பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமான தைரியசாலியாக அந்த அரசபையில் வந்து நின்று தன் வழக்கை அவளே வாதாடினாள். அங்க பாண்டிய மன்னன் ஒரு ஆளுமை எப்படி இருந்தான், செய்தது தவறுன்னு தெரிஞ்ச உடனே இதை உடனே இவளை அப்புறப்படுத்துங்க, அந்த சிலம்பை தூக்கி ஓரமாக வைங்க, அரசவையை கலைங்கடா அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. இதுவரைக்கும் என்னுடைய முன்னோர்கள் இந்த அரசாட்சியை சிறப்பாகத்தான் செய்தார்கள், இன்று முதல் அது தோற்றுவிட்டது, இனி நான் மன்னன் அல்ல, நான் தான் திருடன் என்று அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை விட்டான். அப்போ ஒரு ஆளுமை திறன் என்பது எப்படி இருக்க வேண்டும்? காலம் கடந்தும் இன்னொரு நாட்டில் தன்னுடைய தலைவனை பற்றி பேசக்கூடியதாக அது இருக்க வேண்டும். தனக்கு ஒரு தலைமை பண்பை தருவதாக அது இருக்க வேண்டும். அந்த தலைமை தோற்று போனால் தன்னையே தியாகம் செய்வதாக அது இருக்க வேண்டும் என்று ஒற்றை சிலப்பதிகாரம் என்கின்ற காப்பியத்தில் இளங்கோவடிகள் என்கின்ற ஒரு மாபெரும் படைப்பிலக்கியவாதி இந்த மண்ணுக்கு முதல் தமிழ் காப்பியமாக அதை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார் என்றால், ஆளுமை என்பது நம்முடைய தோற்றத்தில் இல்லை, நாம் பதவியில் இல்லை, நாம் வைத்திருக்கிற பணத்தில் இல்லை, நம் எண்ணத்தின் உயரத்தில் இருக்கிறது, நாம் கடைபிடிக்கிற நேர்மையில் இருக்கிறது, நாம் சார்ந்திருக்கிற உண்மையில் இருக்கிறது, நீதியில் இருக்கிறது என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உண்மையின் பக்கம், நேர்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம் இருக்கிறவர்கள் என்றைக்கும் தலைவர்களாகத்தான் திகழ்வார்கள். அவர்களை வெல்லுவது இந்த உலகத்தில் யாராலும் இயலாது என்று சொல்லி வைய தலைமை கொள்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி விழுப்புரம்.